Friends, good evening. மார்னிங்லேருந்து ரொட்டீன் பார்த்துருப்பீங்க. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா என்னோடய ஆஃபீஸ் ஒர்க் எல்லாமே வந்து முடிச்சுட்டு லேப்டாப்பை வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு பிள்ளைங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸ் செய்யலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ வாங்க என்ன ஸ்நாக்ஸ் செய்கிறேன்னு சொல்கிறேன். அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிகிட்ருக்காங்கன்னு ஃபஸ்ட்டு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். படிக்க சொல்லி புக்ஸ் எல்லாம் கொடுத்தா எல்லாத்தையும் நான் வந்து ஷேப்ஸ்லாம் படிக்க சொன்னேன், எதையும் படிக்கல. பேட்டையும் பாலையும் எடுத்துக்கிட்டு என்ன என்ன வேணும், ஆ என்ன வேணும் புரியல. சரி என்னன்னு உன்னுடைய பிரெட்டா பென்சிலா? சரி ஓகே அப்படின்னு நம்ம சொன்ன உடனே ஓடி வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பால் விளையாடின்னு இருந்தாங்க. நான் சிம்பிளாக வந்து பருப்பு சாதம் செய்யலான்ட்டு பருப்பையும் அரிசியும் ஒன்றா ஊற வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை தான் அவங்க விரும்பி சாப்பிட்றாங்க. அதனால நானும் அந்த மாதிரியே சாப்பிட்டு பழகிட்டேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ப்ரெட் ஆம்லேட் தான் செய்ய போகிறேன். கரெக்டாக ஒரு மூணு முட்டை எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இன்னும் கொஞ்ச நேரத்தில் ப்ரெட் ஆம்லேட் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுக்க போகிறேன். ஸோ அதை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வெறும் ப்ரெட்டை வந்து நெய் ஊற்றி சுட்டு கொடுத்தாலும் சாப்பிடுவாங்க. ஸோ அதை செஞ்சுட்டு உங்களை மீட் பண்ணுறேன். பிளான் பண்ணால் இவங்க ஒரு பிளான் பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ப்ரெட் ஆம்லேட் செஞ்சு கொடுக்குறேன்னா அதுக்குள்ளே ஜாம் போட்டு வேணுமா மேடம்க்கு, நீ எடுத்துக்கோ. ம் அவங்ககிட்ட கொடு. அச்சு சாப்பிடு எடுத்துக்கோ. அவர் எழுதுறாரு ஷேப்ஸ்லாம் வந்து சொல்லி கொடுக்குறேன்னா அதெல்லாம் வந்து அவர் எழுதுறாரு உட்காந்துக்கிட்டு.
போட்டுக்கு பாரு.
ம் வெரி குட். ஆ சாப்பிடுங்க. பாய் சொல்லு. ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து உனக்கு ரொம்ப தேங்க்ஸாக இருக்காங்க. நீ பட்டு பாய் சொல்ல. ரொம்ப பிஸி ஃப்ரெண்ட்ஸ், பயங்கர பிஸி. போஷிகா என்ன பண்ணுறீங்க? நான் தான் உங்களுக்கு ப்ரெட் ஆம்லேட் செய்கிறேனுங்களே, அதுக்குள்ளே இந்த ஜாம் வந்து அன்ஹெல்த்தி தானே, ஜாம்லாம் வச்சு சாப்பிட்டா. ஸோ இந்த எக்கு தானே ஹெல்த்தி. ம் இப்படிதான். நீ இப்படி தான் சாப்பிடுவியா? இதான் பிடிக்குமா உனக்கு? ஜாம் வச்சு தான் சாப்பிடுவியா? திட்டணும் ஃப்ரெண்ட்ஸ், கோவம் வந்துடுது உனக்கு. நான் ஆம்லேட் செஞ்சுட்டு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆல்ரெடி ஒரு ஷார்ட்ஸில் கூட போட்டிருப்பேன். ஸ்டார்டிங்காக சேனல் ஆரம்பிக்கும் போது கொஞ்சமாக கரம் மசாலா, மிளகுத்தூள், மஞ்சத்தூள், உப்பு போட்டு நல்லா பிளெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதில் அப்படியே டிப் பண்ணி அப்படியே எடுத்து வச்சிடணும். அந்த மாதிரி செஞ்சால் தான் நல்லா இருக்குமே. இந்த ஊற்றி எல்லாம் செய்கிறாங்கல்ல, எல்லாமே ஒட்டிக்கிச்சு. ஒரு நிமிஷம் இருங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக வந்திருக்கா. ஸோ இப்படி தான் இருந்தால் தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இட்லியை செஞ்சுட்டு நான் மட்டும் பாடிட்டு பாருங்க, ஒருத்தரும் சாப்பிடல சொல்லிட்டு இருந்தேன்னா அதை என்ன பண்ணேன், ஃபைனலாக கட் பண்ணி பொரியல் பண்ணுற மாதிரி பண்ணி வச்சுருக்கேன் இட்லி உப்புமாவுன்னு சொல்லி. என்ன பண்ணுறது, இதையும் பிள்ளைங்க சாப்பிடாம வச்சுருக்காங்க. எல்லாத்தையும் நான் தான் ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்ணுமே. ஃபைனலாக ரெடி பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு எக்லேயே செஞ்சுட்டேன். எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஸோ ரெண்டே எக்லேயே செஞ்சுருக்கேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முட்டையை வந்து வச்சாச்சு. சரி வாங்க பசங்களுக்கு எடுத்துகிட்டு போய் கொடுக்கலாம்.
நல்லா இருக்காடி பட்டு? ஜாம் நல்லா இருக்கா? இது நல்லா இருக்கா? அதானே. நீங்கள் சார் என்ன சார் இதெல்லாம் வாயில் வைக்கக்கூடாது, பேட் ஹேபிட்ஸ். நீங்கள் சாப்பிடுங்க. என்னங்க ஆ எப்படி ஏமாத்துறேன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இவன் ஏன் வேணாம்? நீ சாப்பிடுவல்ல நல்லா, ஏன் வேணாண்டி தங்கம்? நான் சாப்பிட்டுட்டுமா?
அக்கா பத்து வேணுமா?
பாய் ஃப்ரெண்ட்ஸ், பாய் சொல்லு. இனிமே தான் சாப்பிடு. ஐயோ ஐயோ ஐயோ, எல்லாத்தையும் கொட்டிட்டானே. இப்படிதான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுவானே கடவுளே.